ஹலோ, இன்னைக்கு கத்திரிக்காய் எண்ணெய் குழம்பு பார்க்க போகிறோம். அதிகம் எண்ணெய் விடாமல் கம்மியான எண்ணெயில் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ண போதும். இந்த சின்ன சைஸு இதே சைஸ் கத்திரிக்காய் வந்து வாங்கி வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட அந்த காம்பு பகுதியெலாம் எடுத்துட்டு ஆப்போசிட் சைடில் ஜஸ்ட்டு ப்ளஸ் மாதிரி கட் பண்ணிக்கிறோம். ரொம்ப கீழ் வரைக்கும் வேண்டாம், பாதி கத்திரிக்காய் அளவுக்கு ஜஸ்ட்டு கட் பண்ணிப்போம். எல்லா கத்திரிக்காயும் ஒரே மாதிரி அந்த மாதிரி ப்ளஸ் ஷேப்பில் கட் பண்ணிப்போம். இந்த சின்ன சைஸ் கத்திரிக்காய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு இது இன்றைக்கி ரொம்ப கிரேவி இதோட ரொம்ப டேஸ்ட்டாக இன்றைக்கி இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் 5 அல்லது 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். இது டீப் ஃப்ரைலாம் பண்ண போகிறதில்ல, மொத்தமே இது பண்ணுறதுக்கு இவ்வளோதான் எண்ணெய் செலவாக போகிறது. எல்லா கத்திரிக்காயும் அந்த எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதை நல்லா கலக்கிறோம். கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி வச்சிடுறோம். தட்டு போட்டு மூடிட்டு சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் அது வதங்கட்டும். அப்பப்போ திறந்து லேசாக கிளறி விடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னாக்க அந்த கத்திரிக்காய் நல்லா கலர் மாறி இருக்கும், நல்லா வதங்கிடுச்சு, குக் ஆகிடுத்துன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், 2 மினிட்ஸ்லேயே பாதி ஆயிருக்கு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா மாறி இருக்கும். இதுக்கு கிரேவிக்கு தேங்காயும் வறுத்த நிலக்கடலையும் தான் நம்ம அரைக்க போகிறோம். இதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கோம். அதோட எசன்ஸ் எடுத்துக்க போகிறோம். 1 கப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். கத்திரிக்காய் இப்போ நல்லா வதங்கிடுத்து, கலர்லாம் நல்லா மாறிடுத்துல. இப்போ எடுத்து வச்சுருவோம். அந்த பேலன்ஸ் எண்ணெயிலேயே இதுக்கு தாளிக்க போகிறோம். கடுகு, ஜீரகம், இஞ்சி, வெங்காயம், தக்காளி இதுதான் இப்போ வதக்கிறதுக்கு தேவைப்படுறது. கடுகு போட்டுடுறோம். அது வெடித்த உடனே ஜீரகமும் போடுறோம். இதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பெருசு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். அந்த ஜீரகமும் பொரிஞ்ச உடனே இஞ்சியும் வெங்காயத்தையும் போடுறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு 2-3 மினிட்ஸ் அந்த வெங்காயம் வதங்கின உடனே அதுலேயே தக்காளியும் போட்டுட்டு அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். மூடி வச்சுருவோம். இன்னொரு 2 நிமிஷம் தக்காளி போட்டதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு வதக்கட்டும். நல்லா எண்ணெய் பெய்கிற மாதிரி இருக்கிற நேரத்தில் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா எண்ணெய் பிரிகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் காரப்பொடி போட போகிறோம். ஏன்னா இதுக்கு வேறு பச்சை மிளகாய் எதுவுமே நம்ம சேர்க்கலை, ஒன்லி இப்போ போட போகிற காரப்பொடி தான். அதனால் அவங்கவுங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுமோ அதை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் போடுறேன் ஃபுல்லாக.
போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நிலக்கடலையும் தேங்காயும், அந்த நிலக்கடலை நல்லா வறுத்துட்டு தோல் எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் தேங்காய் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த கிரேவியை ஊற்றுறோம். இது ஒன்று தான், இது திக்கனிங்க்கு, இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்க போகிறது. அதிகமும் தேங்காய் போடலை இன்றைக்கி. இது டயட் பீப்புளுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் வெந்திருக்கு இல்லையா, அதையும் போடுறோம். அந்த சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி கரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியும் விடுறோம். விட்டுட்டு அந்த புளி தண்ணியில் சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க போகிறது. இது அவ்வளோதான், கிரேவி முடிஞ்சு போயிடுது. நல்லா கொதிச்சிருத்து பாருங்கள். இப்போ அந்த கடாய் சூட்லேயே நம்ம வச்சுருந்தோம்னாக்க ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இது வந்து சூடான சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி கூடவும் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மெத்தடு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை VEDHA'S CORNERல ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ எம்மியான ஒரு கத்திரிக்காய் எண்ணெய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி உருளைக்கிழங்கு கறியோடு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். Thanks.